பர்கூரில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா. கிருஷ்ணகிரி டிசம்பர் ஏழு. இந்திய அரசின் முதல் சட்ட அமைச்சரும் உழைக்கும் தொழிலாளர்களுக்கான வேலை நேரத்தை எட்டு மணி நேரம் என சட்டத்தை தந்த புரட்சியாளர் சட்ட மா மேதை பாபா சாஹிப் பி ஆர் டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாளை ஒட்டி அதிமுக சார்பில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் எஸ் எம் மாதையன் தலைமையில் பர்கூர் பேருந்து நிலையம் அருகில் அம்பேத்கர் திருவுருவ படத்திற்கு பர்கூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர் ஜெயபாலன், காவிரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணன், மாவட்ட மாணவர்களின் செயலாளர் வெ வெற்றி செல்வன் கார்த்திகேயன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கோவிந்தராசன், பர்கூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் துரேஸ் டி ராஜேந்திரன், பர்கூர் பேரூர் கழக செயலாளர் அண்ணாதுரை, நாகோஜன அள்ளி கழக செயலாளர் இவர்கள் முன்னிலையிலும் நடைபெற இருப்பதால் அது சமயம் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் ஊராட்சி கழக பொறுப்பாளர்களும் கழக மூத்த நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் இளைஞர்களும் பொதுமக்களும்.